Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆறாவது பாசுரத்தில் இருந்து பதினஞ்சாவது பாசுரம் வரைக்கும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் இடம் இடம்பெற்றிருந்ததை பார்த்துருப்போம். அதாவது தூங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களை எழுப்புவது போன்ற பா பாசுரங்கள் தான் ஆறாவதுலேருந்து பதினைந்து பாசுரங்கள் வரைக்கும். அடுத்ததாக நம்ம இறைவனை போய் நம்ம தரிசிக்கணும் இல்லையா? அதனால் கண்ணனை துயில் எழுப்புவதாக, கண்ணனை தரிசிக்க போகிறதாக இனிமே வரக்கூடிய பாடல்கள் இருக்குது. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்போனே அப்படின்னு இந்த பாடல் துவங்குது. கோவில் கோயில் அப்படின்னாலே கோ அப்படின்னா அரசன் இல்லையா, இல் அப்படின்னா இல்லம். அரசன் தங்கி இருக்கக்கூடிய அந்த வீடு தான் வந்து அந்த அரண்மனை தான் இல், கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போது நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்போனே, அதாவது நந்தகோபனுடைய அர அந்த அரண்மனைக்கு காவலாக இருக்கக்கூடிய அந்த வாயில் காப்போனை பற்றி முதல்ல அவங்கள வந்து விழிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வாசல் கதவை திறந்து விட்டால் தானே இவங்க உள்ளே போக முடியும். நந்தகோபனுடைய பெருமைகளை சொல்லி நந்த அவனுடைய அந்த வாயில் காப்பவனுடைய பெயர் கூட தெரியாது. ரொம்ப ஒரு விசுவாசி அப்படின்னா தனக்கு தலைமையில் இருக்கக்கூடியவங்களை பற்றி புகழ்ந்து சொன்னால் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க இல்லையா? அதனால் நாயகனாக எல்லாருக்கும் நாயகனாக இருக்கக்கூடிய நந்தகோபனுடைய கோயில் காப்போனே அப்படின்னு சொல்லி இந்த வாயில் காப்பனுடைய அழைக்கிறாங்க. வெளியே காவல் காத்திருக்கக்கூடிய இந்த வாயிலை முதல்ல திறக்க கோரினாங்க. அதுக்கடுத்து அதை தாண்டி உள்ளே போனதும் உட்புற வாயில் இருக்கும் இல்லையா, அந்த உட்புற வாயில் வந்து கொடிகள் கட்டி தொங்க தொங்க விட்ட மாதிரி தோரணங்கள் எல்லாம் வந்து கட்டி தொங்க விட்டுருக்காங்களாம். அந்த வாயிலை திறக்கணும் அப்படின்னு சொல்லி உட்புறத்தில் இருக்கக்கூடியவனை கேட்குறாங்க. அந்த வாயில் கதவு எப்படி இருக்கா? மணிக்கதவம், அதாவது மணிகளாலே இழைக்கப்பட்ட, மாணிக்கங்களாலே இழைக்கப்பட்ட அந்த கதவு அப்படின்றத நீ திறந்து விடணும், அப்போதானே நான் உள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லி கொடி தோன்றும் வாயில் காப்போனே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்றாங்க. நாங்கள் எல்லாரும் மார்கழி நீராடி ரொம்ப தூயவர்களாக இங்கே வந்திருக்கோம். அடுத்ததாக நாங்கள் போய் கண்ணனை போய் திருப்பள்ளி எழுச்சி பாடல் பாடணும். முதல்லவே நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுத்து கதவை திறக்காமல் இருக்காத, கதவை திற, வாயில் கதவை திறந்த அப்படின்னா தான் நாங்கள் உள்ளே போய் கண்ணனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடல் அப்படின்றத எங்களால் பாடி கண்ணனை எழுப்பணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய தோழிமார்கள் எல்லாம் நந்தகோபனுடைய வாயிலில் சென்று அந்த அவர்களை வந்து எழுப்புவதற்காக, திருப்பள்ளி எழுச்சி பாடுவதற்காக நந்தகோபனுடைய வாயிலில் சென்று பாடுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய், ஆயர் சிறுமியரோ உமக்கு பறை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய்.